அதே சமயம் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களை, மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறது என்னவென்று சொன்னால், பாஜகவை எதிர்த்த போராட்டத்திலே நாம் இணைந்து போராடுகிற அதே நேரத்தில் பாஜக அரசுடைய பொருளாதார கொள்கைகளை நீங்கள் தமிழ்நாட்டிலே அமுலாக்க கூடாது என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். பாஜகவினுடைய பொருளாதார கொள்கை, நவீன தாராளமய கொள்கை, கார்ப்பரேட் மய கொள்கையையும் எதிர்த்து, மதவெறி எதிர்ப்பு என்பது மட்டுமல்ல, மாநில உரிமை என்பது மட்டுமல்ல, பாஜகவினுடைய கார்ப்பரேட் மய கொள்கைகளையும் எதிர்த்து நீங்கள் களம் காண முன்வர வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். பல்வேறு துறைகளிலே கட்டணங்களை உயர்த்துவது, பத்திர பதிவுக்கான கட்டணத்தை உயர்த்துவது, சொத்து வரியை உயர்த்துவது, வீட்டு வரியை உயர்த்துவது என்பதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படையான கொள்கையாக இருக்க முடியாது. ஒன்றிய அரசனுடைய நவீன தாராளமய கொள்கையினுடைய வெளிப்பாடு அது. மத்திய அரசை திணிக்கிற போது எப்படி நீங்கள் மற்றவைகளை கொள்கைகளுக்கு எதிர்த்து எல்லாரையும் இணைத்து நீங்கள் ஒன்று திரண்டு போராடுகிறீர்களோ, அதே போல நவீன தாராளமய கொள்கைகளை எதிர்த்தும் நீங்கள் உறுதியாக குரல் எழுப்ப வேண்டும். அப்படிப்பட்ட கொள்கைகளை தமிழ்நாட்டிலே அமல்படுத்தக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்திலே வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.